நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் நாம் இன்னைக்கு பழைய பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய மிக மிக முக்கியமான பாடமாகிய பரிதிமாற் கலைஞர் என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். நம்ம பாடத்திட்டத்தில் உரைநடை ஆசிரியர் அப்படிங்கிற தலைப்பில் பரிதிமாற் கலைஞர் இரண்டாவதாக கொடுத்துருப்பாங்க. இவரை பற்றி ரெகுலராக கேள்விகள் வந்த வண்ணம் இருக்குது. மிக மிக முக்கியம், தவிர்க்க முடியாத ஒரு நபர். வாங்க பார்க்கலாம். எடுத்தவனுடைய பிறப்பு, அதாவது இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. இது வடமொழி வார்த்தை இருக்கிறதுனால தூய தமிழில், அதாவது தனித்தமிழில் என்ன மாற்றிருக்காரு, பரிதிமாற் கலைஞர் என பெயரை மாற்றி வச்சிருப்பார். இவர் பிறந்த ஊர் எங்கே அப்படின்னா மதுரை மாவட்டம் விளாச்சேரி பகுதியில் பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் பெயர், தந்தையின் பெயர் கோவிந்த சிவனார், தாயின் பெயர் லட்சுமி அம்மாள். சரிங்களா? எப்போ பிறக்கிறாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆறாம் நாள் பிறந்திருப்பார். இவருடைய கல்வி என்று வரும் பொழுது இவருடைய தந்தையான கோவிந்த சிவனார் தான் வடமொழியை கற்றுக் கொடுத்துருப்பார். மகாவித்வான் சபாபதியார் என்பவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்துருப்பார். இது இல்லாமல் இவர் எங்கே படிக்கிறார் கல்லூரி படிப்புன்னா சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் இளங்கலை, அதாவது பிஏ படிக்கிறாரு. அது இல்லாமல் இளங்கலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்காருன்னா தமிழ், தத்துவம் உள்ளிட்ட பாடப்பகுதிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார். அது முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றிருப்பார். அப்படி தேர்ச்சி பெற்றிருந்தாலும் தத்துவத்துறை ஆசிரியராகத்தான் அந்த கல்லூரியில் வந்து பணி கிடைத்திருக்கும். ஆனால் அதை ஏற்காமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழ் துறை, தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர், அதாவது பேராசிரியராக வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த துறையை கேட்டு வாங்கியிருப்பார். சரிங்களா? அது இல்லாமல் இவர் அந்த சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய காலகட்டத்தில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் இவருக்கு பேராசிரியர் பணி வழங்குறதுக்கு முன் வந்திருக்கும். ஆனால் அவர் அதனை ஏற்கவில்லை. ஏன்னா தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் மொழி இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அது இல்லாமல் தமிழ் பயிலக்கூடிய ஆர்வமுடைய மாணவர்களை வந்து தனது வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் படிக்க வைக்கிறது. அவ்வாறு படிக்க வரக்கூடிய மாணவர்களுக்கு என்ன பெயரிட்டிருப்பார்னா இயற்றமிழ் மாணவர் என அழைத்திருப்பார். இது மிக மிக முக்கியமான குறிப்பு. தனது இல்லத்தில் பயின்ற மாணவர்களை எவ்வாறு அழைத்தார்னா இயற்றமிழ் மாணவர் என அழைத்திருப்பார். அடுத்து மதுரை தமிழ்ச்சங்கம், அதாவது மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த அமைப்பு உருவாகிறதுக்கு அடிப்படையான காரணங்களில் இவரும் ஒருவராக இருந்திருப்பார். இது யாருடைய தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்குன்னா பாஸ்கர சேதுபதி தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் பாண்டித்துரை மேற்பார்வையில் பரிதிமாற் கலைஞர், உவேசா ராகவனார் ஆகியோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்ச்சங்கம் நிறுவுவதற்கு அடிப்படை காரணங்களாக இருந்தாங்க. அதில் முதன்மை காரணம் யாருன்னா பரிதிமாற் கலைஞர்னு சொல்லப்பட்டிருக்கும். இவருடைய தமிழ் புலமையை பார்த்து சி வை தாமோதரனார் என்ன சொல்கிறாருன்னா திராவிட சாஸ்திரின்னு இவர் அழைத்திருப்பார். இந்த குறிப்பு மிக முக்கியம். ஆக பரிதிமாற் கலைஞருக்கு உண்டான சிறப்பு பெயர் திராவிட சாஸ்திரி. சொல்றது யாரு? சி வை தாமோதரனார். அடுத்து இவர் எழுதிய தனிப்பாசுர தொகை என்ற கட்டுரையில தான் முதன் முதலாக பெற்றோரிட்ட பெயரான சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிற பெயரை தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர் என மாத்துறார். அப்போ முதன் முதலாக எந்த படைப்பு எழுதும் பொழுது பெயரை மாத்துறார்? தனிப்பாசுர தொகை. மேலும் இந்த நூலை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார்.
இப்போ ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். என்ன படைப்பு? தனிப்பாசுர தொகை. சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் இவர் படிக்கக்கூடிய வேளையில் அவருடைய கல்லூரி முதல்வர் யாருன்னா ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த வில்லியம் மில்லர். அவர் ஒரு முறை ஆங்கில பேராசிரியர். அவர் அவர் ஒரு முறை ஆங்கிலத்தில் பாடம் எடுத்துட்டு இருக்கக்கூடிய வேளையில் டென்னிசன் இயற்றிய ஆர்த்தரின் இறுதி அப்படிங்கிற ஒரு புத்தகம், சரிங்களா? அந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரியை சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறார். என்ன அப்படின்னா, அதாவது அதில் வந்து என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, துடுப்புகளை அசைத்து செலுத்தப்பட்ட படகானது அழகிய அன்னப்பறவைக்கு உவமையாக காட்டப்பட்டிருக்கும். அப்போ ஆங்கிலத்தில் ஒரு துடுப்பை வைத்து ஒரு படகை வந்து செலுத்துகிறோம், அதை வந்து கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அன்னப்பறவை போல் இருப்பதாக இதில் ஆர்த்தரின் இறுதி அப்படிங்கிற படைப்பில் சொல்லப்பட்டிருக்கும். இதை வியந்து அவர் பாராட்டுறார். யார்? வில்லியம் மில்லர் என்பவர் பாராட்டுறார். இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான், இந்த மாதிரி உவமை வேறு எதுலேயுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையாக பேசுகிறார். இந்த மாதிரி வேறு எதுலேயும் இருக்கா, சொல்ல முடியுமா, முக்கியமாக தமிழில் இருக்கான்னு சொல்லிட்டு மாணவர்கள் மத்தியில் கேட்டிருப்பாங்க. உடனே நம்ம பரிதிமாற் கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா, பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலேயே கம்ப ராமாயணத்தில் இருக்கக்கூடிய குகப்படலத்தில் விடுநனி கடிது அப்படிங்கிற வரி இருக்குது. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் சொல்கிறது போல், அதாவது அன்னப்பறவைக்கு உவமையாகத்தான் அந்த படகு காட்டப்பட்டது பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே அவருக்கு. அதுக்கு இதுதான் சான்று கம்பராமாயணம்னு சொல்லியிருப்பார். உடனே வியந்து ஆங்கில பேராசிரியர் வில்லியம் மில்லர் அவரை பாராட்டியிருப்பார். சொல்லப்போனால் அந்த வில்லியம் மில்லர் தான் அவருடைய பெயரை மாற்றி வைக்க சொன்னது. ஏன்னா தமிழ் மீது இந்த அளவு பற்றாக இருக்கிறீங்க, அப்போ இந்த பெயரை நீங்கள் மாற்றி வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னது யாருன்னா வில்லியம் மில்லர் தான். சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, அது என்ன அப்படின்னா மணி பிரவாள நடை அப்படின்னு சொல்கிறது யாருன்னா பரிதிமாற் கலைஞர். அது என்ன மணி பிரவாள நடை அப்படின்னா, ஆதி காலத்தில் தான் அவங்களுடைய பீரியடில் தமிழ் சொற்களோடு வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொற்கள்லாம் கலந்து பேசுவது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அதற்கு ஒரு விளக்கமும் சொல்கிறாங்க மற்றவங்களாம். என்ன, மணியும் பவளமும் கலந்த போர்த்த மாலை போல் தான் இந்த நடை. அதாவது வடமொழியும் தமிழும் கலந்து பேசுவது மணியும் பவளமும் போல் ஒழிப்பதாக, ஒளிர் விடுவதாக மற்றவங்க சொல்கிறாங்க. அதற்கு நம்ம பரிதிமாற் கலைஞர் என்ன சொல்கிறாருன்னா, இது மணி பவளம் அதெல்லாம் கிடையாது, மணியோடு மிளகாய் பழம் சேர்ந்த ஒரு நடையாக இருக்குது. அந்த நடையின் பேர் தான் மணி பிரவாள நடை. இது வந்து நல்லது கிடையாது, நமக்கு தான் வந்து பாதிப்பை உண்டாக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பார். சரிங்களா? ஆக இதன் மூலமாக வடசொல் கலப்பு, தமிழில் வடசொல் கலப்பை கண்டிக்கிறார். சரிங்களா? தனி தமிழ் அல்லது உயர் தமிழில் தான் அவர், சாரி உயர்தனி செம்மொழியில் தான் அவர் பேசணும்னு சொல்லியிருப்பார். அடுத்து இவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இவர் வந்து பார்த்திங்கன்னா பாடம் எடுக்கும் பொழுது பிற மொழிகள் சார்ந்து எதுவும் சொல்லப்படாமல் தமிழ் தூய தமிழில் மட்டுமே தான் பாடம் எழுது பாடம் நடத்துவார். அது இல்லாமல் இவர் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் தமிழ் என்பதை விளக்குறாங்க. அதாவது தமிழ் மொழி நிரா நிராகரிக்கப்பட்டு பிற மொழி, அதாவது வடமொழியை வந்து கொண்டு வரதுக்கு வாய்ப்பு ஏற்படுது. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இவருடைய உறுதியான எதிர்ப்பின் காரணமாக இந்த முடிவு வந்து கைவிடப்பட்டிருக்கும். சரிங்களா? அதாவது வடமொழியை வந்து உள்ளே க கொண்டு வரக்கூடாது, தமிழே போதும்னு சொல்லி ரொம்ப மிகுந்த போராட்டத்தின் இடைப்பில இடையில இந்த முடிவானது கைவிடப்பட்டிருக்கும். அது இல்லாமல் இவர் எழுதிய நாடக நூல்கள் நிறைய. அதில் மிக முக்கியமான நாடக நூல் என்ன அப்படின்னா ரூபாவதி மற்றும் கலாவதி. இந்த இரண்டு நாடக நூல்கள்லையுமே பெண்பால் வேடங்கள் புனைந்து இவரே நடித்தும் இருப்பாப்புல. சரிங்களா? அடுத்து இவர் சித்திரக்கவி எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அதன் காரணமாக இந்த அடிப்படையிலேயே சித்திரக்கவி அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருப்பார். ஆக இவர் எழுதிய படைப்புகள் ரூபாவதி, கலாவதி என்பது என்ன நாடக நூல், சித்திரக்கவி என்ற இன்னொரு நூலையும் எழுதுறாரு. அதோடு இல்லாமல் குமர குருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கம் என்ற நூலுக்கு உரை எழுதியிருப்பார். அப்போ உரை ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. அது என்ன, எத்தனை பாட்டுக்கு? ஐம்பத்தி ஒரு பாடல்களுக்கு விளக்க உரை எழுதியிருக்கார். அப்போ உரை ஆசிரியராகவும் விளங்கியிருக்கிறாரு பரிதிமாற்கலைஞர். அடுத்து மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை. இது மிக மிக முக்கியம். மூசி பூர்ணலிங்கம் என்பவர் தொடங்கி வைத்த ஞானபோதினி என்ற பத்திரிகையை பரிதிமாற்கலைஞர் நடத்தினார். ஆக பரிதிமாற்கலைஞர் நடத்திய பத்திரிகையின் பெயர் என்ன? ஞானபோதினி. யார் தொடங்கி வைக்கிறாங்க? பூர்ணலிங்கம். சரிங்களா? இவர் இவருக்குண்டான புலமைன்னு பார்த்தோம்னா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் உள்ளிட்ட மொழிகளில் புலமை பெற்ற நபராக இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்து இவர் மதுரை தமிழ்ச்சங்கத்தார் உடைய செந்தமிழ் இதழில் உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த கட்டுரையை வந்து எழுதியிருப்பார். சொல்லப்போனால் இவருடைய இந்த கட்டுரை தான் நம்ம பழைய பத்தாம் வகுப்புலையும் பழைய பன்னிரெண்டாம் வகுப்புலையும் பாடமாக வைத்திருப்பாங்க. அப்போ தமிழில் தமிழ் மொழியை முதன் முதலாக உயர்தனி செம்மொழி என நிலைநாட்டியது யார் அப்படின்னா பரிதிமாற்கலைஞர். சரிங்களா? இறுதியாக அவர் தனது முப்பத்தி மூன்றாம் அகவையில், அதாவது இரண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இயற்கை எய்தியிருப்பார். இவருடைய நினைவை போற்றும் வண்ணமாக நடுவண் அரசு பரிதிமாற் கலைஞருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கும். சரிங்களா? ஆக மிக மிக முக்கியமான ஒரு நபர் பரிதிமாற்கலைஞர் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திக்கலாம். நன்றி.